புதுச்சேரியில் ரசாயனம் கலந்த உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வதை தடுக்க உயர்மட்ட குழுவை கூட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியிருக்கிறார்.
பால் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களில் அந்த உணவுப் பொருட்கள் சீக்கிரமாக கெடாமல் இருப்பதற்காகவும் அந்த பழங்கள் மீது குறிப்பிட்ட நிறங்கள் வருவதற்காகவும் ஒரே நேரத்தில் பழங்கள் பழுக்க வைப்பதற்காகவும் பல்வேறு ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ரசாயன பொருட்களால் ஒட்டுமொத்தமாக கண்வலி, மூளை சுருங்குதல், கிட்னி பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, குடல் நோய்கள், மெல்ல மெல்ல அது வந்து அந்த இதெல்லாம் வந்து ரத்தத்தில் கலந்து புற்றுநோயை, கண்ணுக்கு தெரியாத புற்றுநோயை உருவாக்குதல், ஒரு சிலருக்கு வந்து மரணங்கள் ஏற்படுதல் உள்ளிட்ட பல்வேறு செயற்கையான நோய்கள் வருவதற்கு காரணமாக அமையுது. இப்போ உதாரணத்துக்கு வெளி மாநிலத்திலிருந்து புதுச்சேரி மாநிலத்திற்கு மீன்கள் கொண்டு வரப்படுகின்றன. அந்த மீன்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கேரளாவிலேருந்து எடுத்து வரப்பட்ட மீன். இந்த மீன் வந்து இந்த கலராகவே இருக்காது. இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ரசாயன பொருள் வந்து கலக்கிறதால இந்த மீன் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் கெடாது. இது சம்பந்தமா எடுக்கலைன்னா இந்த ரசாயனம் கலந்த மீன், ரசாயனம் கலந்த பழம், அந்த பழம் இந்த பழம் அழுவுந்து எல்லாத்தையும் ஒரு நாலு மூட்டையை எடுத்து போய் சட்டமன்றத்திலே கொட்டுவேன். கொட்டக்கூடிய போராட்டத்தை அதிமுக நடத்தும். இது மக்களுடைய உயிர் சம்பந்தமான போராட்டம், உயிர் சம்பந்தமான பிரச்சனை, மக்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான பிரச்சனை. இதுல எந்த விதமான சமரசத்துக்கும் இடம் அளிக்கக்கூடாது அரசு.